Ithayakkani Vijayan வணக்கம். ஆகஸ்ட் மாத இதயக்கனியினுடைய தலையங்கத்தில் தலைப்பு என்ன தெரியுமா? எம்ஜிஆரை மதியாதோரை நாம் மதிக்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. தொடர்ந்து நம்ம அதை வந்து வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம், சுட்டி காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ என்ன மே மேட்டர்னா, இதயக்கனி படம் வெளிவந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வெளிவந்தது. இப்போது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு படத்தினுடைய பொன்விழா ஆண்டு. அந்த பொன்விழா ஆண்டு நேரத்தில் இந்த இப்படி ஒரு படத்தை டிஜிட்டலில் கொண்டு வந்திருக்காங்க. அந்த படத்தை கொண்டு வந்தது உலக எம்ஜிஆர் பேரவை. அந்த அமைப்பு சார்பாக கொண்டு வந்திருக்காங்க. வேறு யாரும் இதை வந்து முயற்சி எடுத்துக்கல. அவங்க முயற்சி எடுத்து தமிழகம், கர்நாடகா பகுதியிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி தேட்டரில் தமிழகம் முழுக்க திரையிட்டிருக்காங்க. இது திரையிட்டு அதுக்கான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வந்து இந்த உலக எம்ஜிஆர் பேரவையே வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. ரசிகர்களும் தங்களாலான முயற்சிகள் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இந்த படத்தை இன்றைக்கு பார்க்குற போது இன்றைக்கி இன்றைக்கி எம்ஜிஆர் நடித்து இப்படி புது படத்தில் நடித்து படம் வெளிவந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருக்குது இந்த படத்தினுடைய கதையும் காட்சி அமைப்பும். rmv அவர்களுடைய அவர் வந்து திரைக்கதையில் ஒரு பெரிய மாஸ்டர். எப்படி பாக்யராஜை வந்து திரைக்கதையில் வந்து பெரியவர் வந்து மாஸ்டராக சொல்கிறாங்களோ அதே மாதிரி அன்னைக்கு வந்து rmv அவர்கள் வந்து திரைக்கதையில் பெரிய அவர் ஒரு பெரிய ஒரு சிந்தனாவாதி, ஒரு கற்பனாவாதி, ஒரு க கதையமைப்பை உருவாக்குறதுல வந்து ரொம்ப சிறப்பான பணிகள் செய்யக்கூடியவர். நாடோடி மன்னன் காலத்துலேருந்தே அதை கண்டினியூ ஆகுது. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் படங்களில் நாடோடி மன்னன், அடிமை பெண், உலகம் சுற்றுமலையின் மூன்று படங்கள்லையுமே அவருடைய பங்களிப்பு இருக்குது, திரைக்கதையில் அவருடைய பணி இருக்குது. ஸோ எம்ஜிஆர் அந்தளவுக்கு அவர் வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு. அந்தளவு அவருக்கு அந்த கதை அறிவு வந்து ரொம்ப, திரைக்கதை அறிவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்து ரஜினிகாந்த், கமலஹாசன், சத்யா மூவிஸ் படங்கள் நடித்த அத்தனை படங்களுக்கும் வந்து அவருடைய மூளையும் திரைக்கதையும் வந்து பயன்பட்டுருக்குங்கிறது இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். அப்படி வந்து அந்த திரைக்கதை அமைப்பு இன்றைக்கி படம் எடுத்த மாதிரி ஒரு ஐம்பது வருடங்களுக்கு முன்னே எடுக்கப்பட்ட அந்த படம் வந்து இன்றைக்கி இன்றைக்கி எடுத்த வெளிவிட்ட மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. டிஜிட்டலில் பார்க்கும்போது அப்படி நமக்கு அந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு எம்ஜிஆரோட நடிப்பாகட்டும், பட பாடல் காட்சிகளாகட்டும், படமாக்கம், என் பாலகிருஷ்ணன் ஒளிப்பதிவாகட்டும், எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். இதில் radha salujaங்கிற ஒரு நடிகை, ஒரு இந்தியில் ஒரு கவர்ச்சிகரமாக நடித்த நடிகையை உள்ளே கொண்டு வந்து ஒரு ஒரு காதல் காட்சிகளை எம்ஜிஆரை வந்து எம்ஜிஆர் மிக இளமை இளமையாக இருக்கார் பார்க்குறதுக்கு. ராதா சலுஜாவுக்கு ஈடு கொடுக்கும் இளமையும் நடிப்பும் எம்ஜிஆர் இந்த படத்தில் இருக்குது. அதாவது radha salujaவோட அந்த நடிப்புக்கு தன்னை மாற்றிக்கிட்டு எம்ஜிஆர் நடிச்சிருக்கார். அந்த அந்த கதாநாயகிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றி நடிச்சிட்டு இருக்காருன்னா அதுதான் எம்ஜிஆருடைய அந்த உயர்வும் பண்பும். அப்படி அப்படி ரொம்ப நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னொன்று அரசியல். அன்றைய காலகட்டத்தில் திமுக அரசை எதிர்த்து பல வசன காட்சிகள் இந்த படத்தில் உண்டு, ithayakkani படத்தில். அப்படிங்கிறப்போ இந்த படத்தை அதிமுகவினர் கொண்டாடி இருக்க வேண்டாமா? இந்த படத்தை வந்து அவங்களே வாங்கி அவங்களே தமிழகம் முழுக்க திரையிட்டு கட்சிக்காரங்களை இந்த படத்தை பார்க்க வச்சு இது ஒரு பெரிய தேர்தல் பிரச்சார படமாகவே இந்த படம் அமைஞ்சிருக்கும். படம் பொழுதுபோக்கு அம்சங்கிறது ஒரு பக்கம் போக, அதாவது டபுள் ட்ராக்கு, ரெண்டு ரெட்டை த தண்டவாளம் ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? அதில் ஒரு தண்டவாளம் வந்து பொழுதுபோக்கு, இன்னொரு தண்டவாளம் வந்து விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய பிரச்சாரம். இது இது இதுக்கு அதாவது Edapadi palaniswami அவர்கள் வந்து எல்லா தொகுதிகளுக்கும் அவர் போய் பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காரு. எல்லா தொகுதியிலையும் ஒரே மாதிரி மக்கள் வந்து கூடி கலையிறது, இதெல்லாம் பார்க்கும்போது இது இது வந்து வெற்றி நோக்கு போகுதா எப்படி போகுதுங்கிறது நமக்கு புரியலை. ஏன்னா எங்கே எங்கேயுமே அந்த ஹோர்டிங்ஸில் எதுலையுமே அந்த எம்ஜிஆரை காணும். எம்ஜிஆர் வந்து சின்ன உருவமாக இருக்கார். இவர் உருவம் மிகப்பெரிய அளவில் இருக்குது. இவருக்கு அடுத்து ஜெயலலிதா. ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா விட இவர் பெரிய தலைவராயிட்டார். அவர் தன்னைத்தானே அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கார். இவங்க பேரை சொல்லி தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும், தன்னை வளர்த்து கொள்ள வேண்டும், தான் வெற்றி பெற வேண்டும் என்ற நினைப்பு அவருக்கு இருக்கிற மாதிரி தெரியலை. அதனால தான் வந்து நமக்கு அவரை வந்து நம்ம இப்படி தொடர்ந்து விமர்சனம் பண்ணக்கூடிய நிலைமையில் நாம் இருக்கோம். அவர் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது எட்டு மாதம் இருக்குது தேர்தலுக்காக, அதுக்கு உள்ளே வந்து இவர் தன்னை செயல்பாடுகளை தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளாவிட்டால் அதனுடைய விளைவு எப்படி இருக்குன்னு நமக்கு சொல்ல தெரியலை. ஏன்னா இப்போ ஒரு படத்தை வந்து நான் இந்த படம் வந்து வெளிவந்திருக்கு, ஆல்பர்ட் தேட்டரில் படம் பார்க்க வாங்கன்னு சொல்லி ஒரு அமைச்சர் அதிமுகவில் இன்றைக்கும் வந்து பேட்டி நிறைய கொடுத்துட்டு இருக்கிற ஒரு அமைச்சர், அந்த அமைச்சரை நான் தொடர்ந்து ஒரு ரெண்டு வாரம் தொடர்ந்து நான் அவரை வந்து கான்டாக்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். அந்த அங்கே இருக்கேன், இந்த இங்கே இருக்கேன், இந்த வரமாக்குறேன், முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாரே வழியே வர வர்றதுக்கான முயற்சி எந்த முயற்சியும் எடுத்துக்கல. என்னையே கூப்பிட்டு வந்து படம் பார்க்க வர்றேன்னு சொல்லியிருந்தானா அது வேறு விஷயம். ஏதோ ஒரு நாள் ஒரு வெள்ளி சனியோ இல்லையோ மற்ற நாட்கள் ஏதோ ஒரு நாள் வந்திருந்தால் கட்சிக்காரங்களை கூட்டு வந்து படம் பார்க்க வந்திருந்தால் அது ஒரு பெரிய ஒரு செய்தியாக இருக்கும், அது ஒரு பெரிய விளம்பரமாக இருக்கும், படத்துக்கும் ஒரு ஒரு பப்ளிசிட்டி மாதிரி அமைஞ்சிருக்கும், தேர்தலுக்கும் அது பயன்பட்டிருக்கும். அதை எதுவுமே வந்து அதை பயன்படுத்திக்க தெளிவில்லாத, துணிச்சல் இல்லாத, அதாவது துப்பில்லாத அப்படிங்கிற கூட சொல்லலாம். ஒரு வார்த்தை கொஞ்சம் கடுமையாக கூட சொல்லலாம். என்னென்னா, ஒரு சமயம் வந்து ஜெயலலிதா தலைமையில் பொறுப்பு எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் வந்தபோது அவங்களுக்கு பயந்துக்கிட்டு கட்சிக்காரங்க இருந்தாங்க. அதிமுக ஜெயலலிதா பயந்துக்கிட்டு அவங்களுடைய பணிகளில் ஈடுபட்டாங்க. இன்றைக்கி Edapadi palaniswami பயப்படுறாங்க போல் இருக்கு, அதுதான் தெரியுது. ஒரு மாவட்ட செயலாளரையும் கூப்பிட்டேன், சென்னை நேரத்தில் ஒரு மாவட்ட செயலாளரையும் கூப்பிட்டேன். அவர் வர்றேன் படம் பார்க்க வர்றேன், நான் அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன்னு சொன்னார். அப்புறம் நான் ஃபோன் போட்டால் வந்து ஃபோனை எடுக்கலை. அதை நான் வந்து ithayakkani தலையங்கத்தில் இது எல்லாத்தையுமே சுட்டி காட்டியிருக்கேன். இந்த மாதம் ithayakkani தலையங்கத்தில் இது பகிரங்கமாக சுட்டி காட்டியிருக்கேன். நான் பேர் சொல்ல இந்த சமயத்தில் பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் பேர் சொல்லுவேன். இது இந்த இதை போக்கு இப்படியே வளர்ந்துட்டு போச்சுன்னா இன்னும் நார் இப்படி செஞ்சாங்க இப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் பேரோடு நான் சுட்டி காட்டுறது எனக்கு எந்த விதமான தயக்கமும் கிடையாது.
என்ன ஏன்னா எம்ஜிஆருடைய அந்த பேர் வேணும், அந்த இரட்டை இலை ஓட்டு வேணும். ஆனால் எம்ஜிஆரை வந்து இவங்க ப்ரமோட் பண்ண மாட்டாங்களா, எம்ஜிஆருக்காக எதுவும் செய்ய மாட்டாங்களா? அப்படிங்கிறப்போ நீங்கள் வெற்றியை நோக்கி நீங்கள் எப்படி பயணம் பண்ண முடியும்? வெற்றி உங்களை எப்படி தேடி வரும்? நீங்கள் தங்களுடைய உங்களுடைய போக்கை மாற்றிக்கொள்ள வேண்டும். உங்கள் செய்கையை மாற்றிக்கொள்ள உள்ளாவிட்டால் வந்து நீங்கள் நினைக்கிறது எதுவும் நடக்காது. பணத்தை வச்சு என்ன வேணாலும் சாதிக்க நினைக்காதீங்க. இரநூத்தம்பது ரூபாய் கொடுத்தேன்னா கூட்டம் சேர்க்கறது பெரிய விஷயமே கிடையாது. எல்லா கட்சியும் அதை பண்ணுறாங்க. அது வந்து எத்தனை நாளைக்கு இப்படி பணம் கொடுத்து வந்து கூட்டத்தை காமிச்சு இது பண்ணி ஆகா மக்கள் வந்து எங்கள் கூட்டத்துக்கு நிகழ்ச்சிகளுக்கு திரண்டு வர்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் எதுக்கு? போலியான பெருமையும் அந்த புகழும் எதற்கு உங்களுக்கு? நீங்கள் நிஜமான ஒரு தலைவராக வந்து உருவெடுக்கணும். நிஜமான தலைவராக உருவ தியாகம் பண்ணணும். உங்களுடைய வந்து அந்த ஈகோன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? எம்ஜி ஜெயலலிதா கூட ஒரு கட்டம் ஈகோ இருந்துச்சு, அவங்களே ஈகோலேருந்து விடுபட்டாங்க. எம்ஜிஆர்கிட்ட ஈகோங்கிறதே கிடையாது. ஆனால் பாருங்கள், அவர் நட அவர் வந்து உருவாக்கின அந்த கட்சியில் உள்ளவங்களாம் ஈகோ பிடிச்சி அலைகிறாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? மக்களுக்காக வந்து தங்களை தியாகப்படுத்தாத, தங்களை தியாகம் செய்து கொள்ளாத தலைவர்கள் வந்து அந்த அந்த இயக்கத்தில் இருக்கணுமா அப்படிங்கிறது யோசிக்கணும். தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற ஒருவர் தான் அது அந்த கட்சிக்கு தலைவராக வரணும் அப்படிங்கிறத இந்த சந்தர்ப்பத்தின் வாயிலாக நான் ஒரு வேண்டுகோளை, ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இதை வந்து எம்ஜிஆர் ரசிகர்களை வந்து இது வந்து இந்த குரல் எடுக்கணும், குரல் கொடுத்து பேசணும். ஏன்னா அதை விட்டு போட்டு வந்து அந்த உங்களுக்கு தோன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் இப்போ போகிற போகிற போக்கில் எம்ஜிஆரை எந்த வகையிலும் பின்பற்றாமல் நடந்துக்கிற விஷயங்கள் எதுவுமே பயன் தராது. எம்ஜிஆரை நீங்கள் மதிக்கிறது உண்மையானால் அவர் சொன்ன கொள்கைகளை பின்பற்றுங்கள். ஒரு ஊழல் இல்லாத எம்ஜிஆர் ஆட்சி உருவாக்கும்னு சொல்கிறதுக்கு இந்த கட்சியில் உள்ளவர்களை தூண்டணும். அது அவங்கள வந்து சொல்ல வைக்கணும். அது செய்தால் நம்ம எல்லோருமே வந்து நீங்கள் வணங்கத்தக்கவர்கள், போற்றத்தக்க தக்கவர்கள், பாராட்டத்தக்கவர்கள். நன்றி, வணக்கம்.